வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது ஐயப்பன் கோவில், சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கட்டுக்கடங்காத கூட்டம். அந்த கூட்டத்தில் அதிகம் பாதிக்கப்படுவது தமிழர்கள்தான். ஏனென்றால் அங்கே செல்லும் கூட்டத்தில் பெருவாரியாக உள்ளவர்கள் தமிழர்கள். அடுத்தபடியாக தான் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா பக்தர்கள் குறைவு, மிகவும் குறைவு. அது மாத்திரமல்ல, அங்கே உள்ள உண்டியலில் நிரப்புவதற்கும் எயிட்டி பர்சன்ட் தமிழர்கள் தான் நிரப்புகிறார்கள். திருப்பதியில் எண்பது பர்சன்ட் நிரப்புறது தமிழர்கள் தான். தமிழ்நாட்டுடைய பணம் அரசியல்வாதிகள் கொள்ளையடித்து வெளிநாட்டில் கொண்டு போகிறாங்க, அது ஒரு பக்கம். இங்கே பக்தர்கள் கொண்டு இங்கே உண்டியலை நிரப்புறாங்க. ஆனால் இந்த பணத்தை எடுத்து கேரள அரசாங்கம் தான் அது பயன்படுத்துது. பக்தர்களுக்கு வந்து எந்த வசதியும் அதிகமாக செய்து கொடுக்கறது கிடையாது. பக்தர்கள் வந்து இந்த தடவை லட்சக்கணக்காக டெய்லி ஒரு நாளை ஒரு லட்சத்துக்கு மேலாக ஆள்கள் செல்வதனால அங்கே கண்ட்ரோல் செய்ய முடியல. இப்போ அதுக்காக வேண்டி ஈவன் கேரளா கே கோர்ட்லேருந்து முதல்ல உத்தரவு போடுறாங்க. எப்படின்னா, நிலக்கல்ல பிரச்சனைகள் வந்து தங்கும் வசதிகள் செய்து கொடுக்கணும் நிறையா. அப்போ கூட்டத்தை ஓரளவு கண்ட்ரோல் செய்யலாம். சபரிமலை கூட்டத்தை கண்ட்ரோல் செய்து பம்பைக்கு மேலே போகணுன்னா, அதுக்கு மேலே கண்ட்ரோல் செய்யணுன்னா நிலக்கல்ல கொஞ்சம் வேறு தங்க வைக்கணும். அதுக்கு தங்கும் வசதிகள் செய்து கொடுக்கணும். வசதி தங்கினா போத சுற்றி உணவு உணவகங்கள் அது எல்லாம் செய்து கொடுக்கணும். அதே மாதிரி எரிமேலியில் செய்யணும். இது மாத்திரம் இல்லை, பல ரயில்வே நிலையங்கள் வழியாக லட்சக்கணக்காக ஆள்கள் அங்கே எல்லாம் கோட்டயம், திருவல்லா இங்கே எல்லாம் வந்து வசதிகள் பண்ணி கொடுக்கணும். தங்கும் வசதிகள் பண்ணால் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணலாம். அப்போது இது வந்து இப்படி கண்ட்ரோல் பண்ணி அங்கே போலீஸே வந்து தகவல் அடிச்சுட்டு நீங்கள் ஏன் இங்கே வரீங்கன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அங்கே பிரச்சனைகள் வருது. அப்போது ஏன் இங்கே வர்றீங்கன்னு சொல்லும்போது அதை வந்து தமிழர்கள் யோசனை பண்ண. ஏன்னா ஐயப்பன் வந்து சபரிமலையில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் இருக்கிறார்கள். பல இருக்க கோவில் இருக்குது. அதில் பல சித்திகள் நடந்த கோவில் தமிழ்நாட்டிலையும் இருக்குது. அது மக்களுக்கு தெரியாது. அது வந்து உதாரணமாக தென்கரை மகராஜன் கோவில். அது வந்து வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ரூட்டில் உள்ளே போகணும். தென்கரை மகராஜன் கோவில், அது வந்து ஐயப்பன் கோவில். நான் இதெல்லாம் வந்து ஐயப்பன் வழிபாடு ஏழாவது மதம் என்று புஸ்தகம் வெளியிட்டு அவ்வளவும் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சேல்ஸ் ஆயாச்சு. அப்போது அதில் எல்லாம் இதில் விளக்கியிருக்கேன். தென்கரை மகராஜன் கோவில் காட்டுக்குள்ளே இருக்குது. அங்கே வந்து அந்த அந்த ஊருக்குள்ளே திருட வந்த திருடர்களை சிலையை கல் கல்லாட்டம் மாற்றிட்டார், கல் சிலையாக மாற்றிட்டார் ஐயப்பன். அந்த கோவிலில் வருஷத்துக்கு ஒருக்க தான் அங்கே விழா நடக்குது காட்டுப்பகுதியில். அங்கே வந்து ஐயப்ப பக்தர்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றலாம்.
இந்த இது நிறைய தமிழ்நாட்டு பக்தர்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. அது டூரிசமும் அதை டெவலப் பண்ணுறதில்ல. அடுத்தபடியாக சுசீந்திரம் பக்கத்தில் உங்களுக்கு வந்து அஞ்சனம் எழுதிய மெய்கண்ட சாஸ்தான்னு ஒரு கோவில் இருக்குது. அதுவும் நிறைய பேருக்கு தெரியாது. அதை வந்து பராமரிப்பும் குறைவாக இருக்குது. ஒரு குருடன் வந்து டெய்லி அங்கே போய் இருந்து அந்த ஐயப்பன்கிட்ட அது வேண்டுதல் செய்ய ஐயப்பன் வந்து குருடனு கண்ணில் மைய எழுதி, அஞ்சனம்னா மை எழுதி பார்வை கண் பார்வை கொடுத்தார். இது சுசீந்திரம் கொஞ்சம் முன்னாடி ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரி கரையில் இருக்குது. அது இன்னும் எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் இருக்குது. பக்தர்கள் தெரியாது. ஐயப்ப பக்தர்கள் கன்னியாகுமரிக்கு வரார்கள். அவங்க வந்து அந்த இப்படி அந்த அந்த பாதையில் தான் இந்த கோவில் இருக்குது. அஞ்சனம் எழுதிய மெய்கண்ட சாஸ்தா கோவில். அது வந்து குருடனுக்கு கண்ணொளி கொடுத்த ஐயப்பன் வந்து அருள் செய்த கோவில். எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லாத தெரியாமல் இருக்குது. அதை தெரியப்படுத்தினா தான் கன்னியாகுமரி வரக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் அங்கேயும் சென்று அருள் பெறலாம். அதே மாதிரி தென்கரை மகராஜன் கோவில், அதற்கு வந்து மிகவும் சிறப்பு உள்ளது இருக்குது. ஸோ இதை வந்து ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனுடைய அருள் பெறுவதற்காக பல இடங்களில் ஐயப்பனுடைய கோவில் கட்டி பல சிட்டிலேயும் சரி வெளிநாட்டுகள்லேயும் சரி ஐயப்பன் கோவில் இருக்குது. ஹரித்வார்லேயும் இருக்குது ஐயப்பன் கோவில். ஐயப்பன் அருள் பெற இந்த கூட்ட நெரிசலில் போய் சிக்கி அது வந்து இப்போ பெரிய ஒரு சீரழிவு சந்தைக்கு பதிலாக குழந்தைகள் அதெல்லாம் வந்து நானும் இருபத்தாறு வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கேன். ஆனால் சில சமயங்களில் வந்து பத்து மணி நேரம் பன்னெண்டு க்யூவில் நின்னால் அவங்களுக்கு வந்து இயற்கை உபாதைகளுக்கு கூட போக முடியாது. குழந்தைகள் வயதானவர்கள்லாம் சிரமப்படும். அதற்கு அங்கே மாற்று ஏற்பாடுகள் செய்ய அரசாங்கம் செய்வதில்லை. ஏனென்றால் அங்கே உள்ள அரசாங்கம் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இந்துக்களுக்கு கண்டுகொள்ளாத, இந்துக்கள் நலனில் அக்கறை இல்லாத, இந்துக்களின் கோவில் வருமானத்தை எடுக்க வேண்டும், ஆனால் கோவில் இந்துக்களை மதிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி உள்ள ஒரு ஸ்டாண்டு தான் இங்கே வந்து நாத்திகர்கள் கூட்டம் திக மற்றும் அதோட சார்புள்ள கட்சிகள் எப்படி இந்துக்களை ஒரு மரியாதை இல்லாமல் நடத்துகிறதோ அதே மாதிரி தான் இந்த கேரளா கவர்மெண்ட்டு. கேரளாவில் வந்து பெண்களும் வழிபடலாம் என்று சுப்ரீம் கோர்ட்டில் அனுமதி கொடுத்தப்போ ஜெயிலில் கிடந்த பத்து பெண் கைதிகளை கொண்டு வந்து அரைகுறை துணியோடு கொண்டு வந்து சபரிமலை ஐயப்பன் முன்னே நிறுத்தி அவங்கள அதை தொடக்கி வச்சாங்க கவர்மெண்ட். அதனால தான் அங்கே பெருவெள்ளம் வந்தது. வந்தோடனே அங்கே எல்லோரும் வாய் திறந்து சொல்ல தொடங்கிட்டாங்க, ஐயப்பனுடைய கோபம்தான் அது வந்து பிரளயம் ஏற்பட்டது, அது காரணம் இந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தான். அதே கவர்மெண்ட்டு தான் இப்போ தங்கியிருக்கு. இதனால் என்னாச்சுன்னா கோர்ட்டு வந்து உத்தரவு போட வேண்டியிருக்காங்க, மக்களுக்கு இப்போ வரக்கூடிய பக்தர்கள் வசதி செய்து கொடு, ரோடுகளை அகலப்படுத்தணும், தங்கும் விடுதிகளை அதிகமாக செய்து கொடுக்கணும், உணவு அதிக வசூல் செய்யக்கூடாது என்ற கட்டுப்பாடுகள் கோர்ட்டே நிற்கணும். ஏன்னா கவர்மெண்ட் அதை கண்டுக்க மாட்டாங்க, வருமானம் தான் முக்கியமாக பார்க்குறார்களே தவிர. ஆகவே தமிழ் பக்தர்கள் ஐயப்ப பக்தியை தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களுக்கும் சென்று வழிபட்டு வரும்போது அவங்களுக்கு அருள் கிடைக்கிறது மாதிரி இல்லை, அந்த புண்ணிய தலங்களும் வளர்ச்சி அடையும். அதில் முக்கியமாக தென்கரை மகாராஜன் கோவில், வள்ளியூர் டு திருச்செந்தூர் போகக்கூடிய பக்தர்கள் அந்த கோவிலை தேடி பிடிச்சி போய் அருள் பெறலாம். நாங்கள் ஸ்பெஷலான விசேஷங்கள் இருக்கிற டைமில் போயிருக்கேன். அது வந்து இந்த ஐயப்பன் சீசனில் அதை தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பிரபலப்படுத்தணும். அதே மாதிரி சுசீந்திரம் மெய்கண்ட சாஸ்தா அது இருக்கக்கூடிய ஐயப்பன் வழிபாடையும் வந்து பிரபலப்படுத்தணும். இதுபோக பல இது கன்னியாகுமரி மாவட்டங்களில் க இது ஐயப்பன் வழிபாடு உள்ள இடங்கள் இருக்குது. அதை வந்து பிரபலப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, இப்போது காசி, அலகாபாத், கயா எல்லாம் போனால் கர்நாடக பவன், ஆந்திரா பவன் சொல்லிட்டு நிறைய பில்டிங் கட்டி போட்டிருக்காங்க. அதே மாதிரி சபரிமலையில் தமிழ்நாடு அரசே கொஞ்சம் இடம் நிலக்கல், எரிமேலி இந்த மாதிரி இடங்களில் பம்பையில் கொஞ்சம் இடத்தை வாங்கி தமிழ்நாடு பவன், தமிழ்நாடு ஹெச்ஆர்என்சியின் கேர் ஆஃபில் அதில் வந்து டெவலப் செய்யலாம். காசி, அலகாபாத், கயா மற்ற இடங்கள் எல்லாம் வந்து நாட்டுக்கோட்டை செட்டியார்களே அது வந்து இடம் வாங்கி கட்டி தமிழ்நாட்டில் இந்த செல்லும் பக்தர்கள் உதவுகிறார்கள். இதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள அமைப்புகளும் தமிழ்நாடு அரசாங்கமும் ஐயப்பன் சபரிமலையை சுற்றியுள்ள இடங்களில் பெருவாரியான தங்கும் விடுதிகளை கட்டி தமிழ் பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கலாம். அதே ஒரே அரசாங்கத்தை எதிர்பார்த்து இருக்க முடியாது. மத்திய அரசாங்கமும் இதில் இதை இடைவிட்டு செய்யலாம். ஏனென்றால் இந்த க்ரௌடு கண்ட்ரோல், இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணது எப்படி என்பதற்கு உதாரணமாக பல இடங்களில் இதே மாதிரி பல தங்கும் விடுதிகளையும் பக்தர்களை பக்த நிவாஸ் கட்டி அதை கண்ட்ரோல் செய்கிறாங்க. அது வந்து நார்த் இந்தியாவிலையும் உங்களுக்கு பல கோவில்களில் வந்து சென்று நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி இங்கேயும் கொண்டு வந்தால் தான் கூட்ட நெரிசல் குறையும். தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களையும் டெவலப் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள நன்றி, வணக்கம்.